மிதுன ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இந்த 2025ஆம் ஆண்டு நடைபெறும் ராகு மற்றும் கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை தரும் என்று பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4:30க்கு ராகு மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே நேரத்தில் கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியில் ராகு மிதுன ராசிக்கு 9ஆம் வீடான கும்பத்திற்கும், கேது மிதுன ராசியின் 3ஆம் வீடான சிம்மத்திற்கும் செல்கிறார்கள். மிதுன ராசியினருக்கு ராகு கேது பெயர்ச்சியினால் எல்லா துறைகளிலும் வெற்றி கிட்டும். தைரியமும் மன உறுதியும் அதிகரிக்கும். எதிரிகளை வெல்லும் ஆற்றல் கிடைக்கும். பணியிடத்திலும் கடின உழைப்பிற்கான அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்கும். மேலும் வாட்டி வந்த நோய்களிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் காலம் தொடங்கும். மிதுன ராசிக்கு தைரிய ஸ்தானத்தில் கேது அமர உள்ளார். இதன் காரணமாக எல்லா துறைகளிலும் சிறப்பான வெற்றி தேடி வரும். உங்கள் செயலில் வீரமும் தைரியமும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிவடையும். தொழிலிலும் நல்ல முன்னேற்றம் காணலாம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தினருடன் போதிய நேரத்தை செலவழிப்பீர்கள். வீடு, வாகனம் வாங்கும் கனவும் நிறைவேறும். இந்த பெயர்ச்சியில் பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் அபாயகரமான முடிவுகளை எடுக்கவும் தயங்க மாட்டீர்கள். நண்பர்கள், உறவினர்கள், உடன்பிறந்தவர்களுடன் வழிபாட்டுத் தலங்களுக்குச் செல்வதில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். வாழ்க்கைத் துணையுடன் மனம் திறந்து உங்களின் கருத்துக்களைப் பற்றி பேசவும். குழந்தை பேற்றிற்காக திட்டமிடும் தம்பதிகளுக்கு சிறிது தாமதம் ஏற்படலாம். இந்த பெயர்ச்சியில் ஆரோக்கியம் மேம்படும். தந்தை மற்றும் இளைய உடன் பிறந்த உறவுகள் தேவையற்ற மோதல்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும் சாத்தியக்கூறுகள் உண்டு. சற்று விட்டு கொடுத்து போகவும். பங்கு சந்தை மூலம் நல்ல லாபம் மற்றும் ஆதாயம் உண்டு. இதனால் நிதிநிலை மேம்படும். என்றாலும் ஆடம்பரமாக வாழும் எண்ணம் உண்டாகும். கவனமாக இருக்க வேண்டும். இந்த பெயர்ச்சியில் தொழில் செய்பவர்கள் தங்கள் தொழிலை விரிவாக்க சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்கான சரியான நேரம் இது என்றுதான் சொல்ல வேண்டும். கூட்டுத்தொழில் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன் அளிக்கும். என்றாலும் ஆவணம் மற்றும் ஒப்பந்த பத்திரங்களில் கையொப்பமிடுவதற்கு முன் யோசித்து செய்ய வேண்டும். உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி உண்டு. சில கூடுதல் பொறுப்புகள் கூட வரலாம். உங்களின் திறமைகளை பயன்படுத்தும் நேரம் இது என்பதால் பயன்படுத்திக் கொள்ளவும். வெளிநாட்டு வேலை, உயர்கல்வி அல்லது பயணம் மற்றும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதை உள்ளடக்கிய துறைகளில் வெற்றி உண்டாகும். சில சமயங்களில் ராகுவின் தாக்கம் மன அமைதியையும் பொறுமையும் இழக்க செய்யும். இதனால் வழக்கமான பணிகளில் சிரமம் ஏற்படலாம். மூன்றாம் வீட்டில் கேது சில சமயங்களில் சக ஊழியர்களுடன் உறவுகளில் பிரச்சனைகளை கொண்டு வரலாம். என்றாலும் சனி மற்றும் குரு பெயர்ச்சி சாதகமாக இருப்பதால் பெரிய பிரச்சனை இருக்காது. கவலை வேண்டாம். மிதுன ராசிக்கு ராகு 9ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சியின் தாக்கத்தால் நீண்ட தூர பயணங்களுக்குச் செல்லும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த பெயர்ச்சியின் போது தந்தைக்கு சில உடல்நல பிரச்சனைகளால் தொந்தரவு உண்டாகலாம். எனவே அவரது உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் தேவைப்பட்டால் அவருக்கு மருத்துவரை அணுகி சிகிச்சை அளிக்கலாம். மனத்தில் ஆடம்பர எண்ணங்கள் தோன்றும். எனவே சிக்கனத்தை நாட வேண்டும். இல்லையெனில் நிதி ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். மேலும் இந்த ராகுவின் பெயர்ச்சியின் விளைவாக பணித்துறையிலும் சில ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். சிலருக்கு விரும்பாத இடத்திற்கு மாற்றப்படலாம்.
பொறுமையை கடைபிடிக்கவும். என்றாலும் குறைவான உழைப்பைக் கொடுத்து அதற்கு இரட்டிப்பான பலன்களைப் பெறும் யோகம் உண்டாகும். புதிய வண்டி, புதிய வாகன யோகம் உண்டு. சுப செய்தி வரும். வீட்டில் திருமணம் உள்ளிட்ட அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கேது மூன்றாம் வீட்டிற்கு பெயர்ச்சிக்கிறார். கேது மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சிப்பது சாதகமாக கருதப்படுகிறது. மூன்றாம் வீட்டில் உள்ள கேதுவால் தன்னம்பிக்கை மற்றும் தைரியமும் அதிகரிக்கும். ஒவ்வொரு வேலையையும் முழு நேர்மையுடனும் கடின உழைப்புடனும் செய்வீர்கள். மனம் ஆன்மீகத்தில் ஈடுபடும். எனவே ஆன்மீக சுற்றுலாவிற்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். மேலும் சில குறுகிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். உங்கள் பணியிடத்திலும் பணியிலும் மிகவும் ஆர்வம் உண்டாகும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவளிப்பார்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு சில உடல் பிரச்சனைகள் வந்து தொந்தரவு செய்யலாம். எனவே உங்களின் உதவி அவர்களுக்கு தேவைப்படலாம். இந்த பயிற்சியால் நீங்கள் ஆசைப்பட்ட சொத்துக்களை வாங்குவீர்கள். மேலும் மூன்றாம் வீட்டில் உள்ள கேது பொறுப்பான செலவுகள், திட்டமிட்ட முதலீடுகளால் உங்கள் சேமிப்பை அதிகரிக்க செய்வார். வெளிநாட்டு சந்தைகளில் நீண்டகால முதலீடுகளில் கவனம் செலுத்துங்கள். மேலும் ஊக நிதிகளில் முதலீடு செய்யும் போது மிகவும் கவனம் அவசியம். முடிந்தளவு தவிர்க்கவும். மேலும் சுவாச அல்லது நரம்பியல் பிரச்சினைகள் உள்ளவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் பொதுவானவை. மேலும் இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் கோசார பலனை தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும்.